காதலா காதலின் சாரலா காதலா காதலா காதலின் சாரலா.
காதலா காதலா காதலின் சாரலா.
பாப்பா, அப்பா கால் பண்ணுவோமா? தூக்கம் வர மாட்டேக்காமா. உங்கள் அப்பாட்ட பேசுகிறியா? என்ன பேசாத உங்கள் அப்பா, நம்ம தான் பேசணும். நீ பேசினாலும் பரவாயில்ல, நான் தானே பேச வேண்டியது இருக்கு உனக்கும் சேர்த்து.
அத்தை.
உனக்கு விளையாட ஆள் வந்தாச்சு, விளையாடு, பிறகு அப்பாட்ட பேசுவோம். வாமா இசோல வா.
அத்தை, பாப்பா என்ன செய்தா? தூங்கிட்டல?
அவள் எங்கே தூங்குறான்? தூங்க மாட்டேக்கான்.
உங்களுக்கு தூக்கம் வருதா அத்தை? நீங்கள் தூங்குறீங்களா? பாப்பா தாங்க, நான் வச்சுக்கிறேன்.
சரி கட்டில் படுத்தானே நானும் அவ கூட கொஞ்ச நேரம் படுத்துருக்கலான்னு பார்த்தேன். அவள் கீழே போட்டாலும் அழுதுறான். அம்மா என்ன பண்ணுறா?
அம்மா சமையல் பண்ணிட்டு இருக்கேன். என்ன?
அத்தை எங்கே போயிருக்காவ?
ஆச்சி கிணத்து போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கு.
தூங்க வச்சுட்டு போகலாம்ல.
நீங்கள் வேணால் தூங்குங்க அத்தை, நான் பாப்பாவை பார்த்துக்கிறேன். கொடுங்க அத்தை பாப்பாலாம்.
ம், நான் வச்சுக்க. அழுதுட்டாலாம் இது வீதம் கீழே போட்டோன்னு அழுது தான்.
தொட்டில் போட்டு ஆட்டுவோமா?
எவ்வளோ நேரம் நானும் ஆட்டேன், எனக்கு கை வலிக்கு வயசு.
பாப்பா அழாத, அக்கா நான் விளையாடுதேன் உன் கூட. அச்சோ குட்டி பாப்பா. அத்தை அழுது, அம்மாவை கூட்டுட்டோம்.
வேண்டாம் அக்கா வேலை செஞ்சுட்டு வரட்டும்.
அழாத, அம்மா இப்போ வந்துடுவானே.
மைனி.
வாடா சுனில உள்ளவா.
என்னாச்சு மைனி? ஏக்கு பாப்பாள் தான்.
அவளை தூக்கி மடியிலே வச்சுட்ருக்கணுமா, கீழே பெட்டில் போட்டால் படுக்க மாட்டக்காடா.
என்னாச்சு மைனி திடீர்னு?
நீங்கள் எல்லோரும் தூக்கி தூக்கி வச்சு விளையாடுது எல்லாம், அதான் இப்போ என்கிட்டயும் மடியிலே இருக்கணுங்க. கொஞ்ச நேரம் தூங்குவா, நானும் தூங்கலான்னு மடியில் வச்சு ஆட்டி ஆட்டி பார்த்தா தூங்கவும் மாட்டக்கா.
நாங்கள் வேணால் தூங்காட்டுமா தொட்டில் போட்டு?
அவளாவது தூங்குறதாவது, தூங்காமல் அடக்கலாம்.
குட்டி பாப்பா வரீங்களா? நான் சித்தப்பா தூக்கிட்டு போகிறேன். தூங்க வைக்கிட்டா அவங்கள? நல்லா தூங்குங்க.
உடனே கேட்டுருவாடா. உங்கள் அண்ணன் எங்கே தேடி கீழே தானே படுத்திருந்தா, அழாமல் கிடந்தா.
அப்போ இப்போ தானே பிறந்திருந்தா, 2-3 நாள் தானே ஆகுது, அதனால் படுத்திருப்பான். இப்போ கொஞ்சம் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிடல மேனி.
ஆண்டா எல்லோரும் தூக்கி தூக்கி விளையாட்டு காமிச்சிட்டு இப்போ என்னைய தூங்க விட மாட்டக்கா.
நாங்கள் ரெண்டும் பார்த்துக்குறோம் மேனி, நீங்கள் வேணால் தூங்குங்க கொஞ்ச நேரம்.
நீ இருக்கட்டும்டா.
மேனி, அண்ணன் கால் பண்ணானா?
நான் சொன்னலடா, நான் தான் கால் பண்ணணும், அதான் வெயிட் பண்ணிருக்கேன். மத்தியானம் கால் பண்ணிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்ட்டு. உங்கள் அண்ணன் கால் பண்ணவும் பண்ணாது, நான் பேசினா என்கிட்ட பேசவும் பேசாது. என்னை பார்க்கும் அவ்வளோதான், பாப்பாவையும் பார்க்கும் அவ்வளோதான்.
என்ன சொல்கிறீங்க? அண்ணன் உங்க கூட பேசாமல் இருக்க மாட்டேனே.
எனக்கு பனிஷ்மெண்ட்டுடா.
என்ன சொல்றியே?
அதான் சொன்னல அன்றைக்கி போகிற அன்றைக்கி கால் வந்ததுன்னு. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணிச்சு, நான் பேச முடியலன்ட்டேன். 4 நாளாக ஃபோனே எடுக்கலை. அக்கா ஃபோனுக்கு பண்ணிச்சு, அப்பவும் பேசலாம். அதுக்கு தான் அதான் நான் கால் பண்ணும்போது நீ பேசலைல்ல, நான் இனிமே உன்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு.
அப்புறம் எதுக்கு கால் பண்ணிட்டியே?
உங்கள் அண்ணனை பற்றி தான் தெரியுங்களா? ஃபோன் போடணும், ஃபோன் அவங்க பேச மாட்டாங்க. ஃபோன் போடாமல் இருந்தனும் அவ்வளோதான், ஃபோனை தூக்கி போட்டு உடச்சிருன்னு சொல்லிட்டு என்னையும் பாப்பாவும் பார்க்கணும்.
அண்ணன் இதிலெல்லாம் உஷாராக இருந்துடும். அப்போ அண்ணன்ட்ட என்ன தான் பேசுவிய?
என்ன பேசுவேன்? ஒன்றும் பேச மாட்டேன். வீடியோ கால் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் முன்னாடி உட்காந்துருப்போம், அவ்வளோதான். பிறகு சாப்பிட்டெல்லாம் கேட்பேன், ஒன்றும் சொல்லாது.
பாப்பாவை பார்த்து கொஞ்ச நேரம் பேச, அவ்வளோதான்.
எப்படி இருக்கீங்க என்னெல்லாம் பேச மாட்டேனா?
கேட்கணுமாக்கா, என்னைய பார்த்தா தான் தெரிஞ்சிருமே. அதுக்கு தான் வீடியோ கால் பண்ண சொல்லுது. அரை மணி நேரம் லைனில் இருக்குமா பார்ப்போம், அதுக்கப்புறம் வச்சிரும்.
நீங்கள் இருந்துக்கிட மாட்டீங்களே, எப்படி இருக்கீங்க?
நானாக கால் பண்ணி பேசுங்கன்னு பேசியிருக்கோம். நான் பேசலன்னொன்னே அண்ணன் கால் பண்ணான். அப்போ அண்ணன்ட்ட பேசினாலாம் அப்புறம் 2 நிமிஷம் பேசிக்கிறேன்னு என்கிட்ட பேசிச்சு. அப்போ அங்கே போகிறேன்னு சொல்லிச்சு. நான் பேசுங்க பேசுங்கன்னு கெஞ்சின்னு பேசவே மாட்டேன்ட்டு.
இப்போ இத்தனை நாளில் ஒரு நாள் கூட அவன் பேசவே இல்லையா?
பேசவே இல்லை. என்கிட்ட பேசாமல் இருந்து கிடையாது, இருந்தாலும் பேசவே இல்லை. பேசாமல் இருக்க முடியாதுல்ல, அதுக்கு தான் இந்த வீடியோ கால். அவங்க மனசு தேத்திக்கிறாங்களாமா.
நீங்களும் பேசியிருக்கலாம்ல, அண்ணன் கூட பேசாமல் இருக்க மாட்டோம், உங்களுக்கு நல்லா தெரியல மினி.
பின்ன என்ன, அவள் கால் பண்ணுறான்னா பேசுகிறேன், பேசாத குறுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுது.
அதான் அண்ணன் டீல் பண்ணிக்கிடுவான், நீங்கள் பேசணும்னு அவசியமே இல்லையே.
அவங்க பேசினா வித்தியாசம் இருக்கலாம். மாமா எல்லாரும் குறை சொல்லுவாங்க, இல்லாத போலாத சொன்னால். அதே இது நான் பேசினேன்னா அது ஒன்றும் ஆகாது. மாமா கெட்ட பேர் வரும்லாடா.
நீங்கள் நினைக்கிறதே சரிதான். ஆனால் அண்ணன் உங்களை பேச விட மாட்டாம்ல, அவனே சால்வ் பண்ணிக்குவான்ல. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா
சரி விடுறா, மாமா என்னைக்கு பேசுதான் அன்றைக்கி பேசிக்கிறேன்.
உங்களுக்கு கஷ்டமா இல்லையா?
நான் பண்ணதுக்கு தண்டனை அவ்வளோதான். ஆனால் என்ன ரொம்ப நாள் கொடுத்துட்டுடா, அதான் பிரச்சனை. நான் 4 நாள் தான் கொடுத்தேன், உங்கள் அண்ணன் 40 நாள் கொடுக்கு.
10 மடங்கா? எதுனாலும் உங்களுக்கு 10 மடங்கு அதிகம் தான் போலயே.
கிண்டல் பண்ணதப்பாடா.
அண்ணன் வரேன்னு சொன்னானா?
எனக்கு தான் தெரியாத அவன்கிட்ட சொல்லிச்சவங்கண்ணே.
இதை பற்றிலாம் சொல்ல வார போகிறேன்னு போயிட்டு வந்துட்டு இவ்வளோ பற்றி கேட்பான். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பாப்பா எப்படி இருக்கான்னு கேட்பான். அதோட சரி.
மகேஷ் தேன்ட்டு பேசுவியா?
பேச ஏன்
சுனில் நீ பேசுவியாடா?
பேசணும் என்ன?
இல்லைடா, ஹாஸ்பிட்டலுக்கு வரவே இல்லைடா. இங்கே வந்து இவ்வளோ நாள் ஆகுது, இன்னும் வரலடா பார்க்க. எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணலடா. உங்கள்கிட்ட கேட்பலா பாப்பாளை பற்றி?
அதை பற்றி எதுவுமே பேச மாட்டான். எப்போவுமே நாங்கள் காலேஜ் போயிட்டு வரும்போது எப்படி பேசுவோம் அப்படி தான் பேசுவோம். நான் கேட்டேன், ஏக்கு வர மாட்டேன் பாப்பாவை பார்க்க அப்படின்னு. எனக்கு வர விருப்பம் இல்லை அப்படின்ட்டேன்.
வர விருப்பம் இல்லையா? ஏன்
தெரியலையே, ஆச்சி தாத்தா எதுவும் சொல்லியிருப்பாவில இருக்கும்.
ஆமாம் மைனி, மாமாவை அண்ணன் பார்க்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்களா, பார்த்து சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன்.
அப்பா அம்மா வந்தாண்டா பார்க்காண்டான்னு சொல்லிச்சு, இவளை வராண்டானே சொல்லிச்சு. வளகாப்புக்கெல்லாம் வரதானே செஞ்சான், கூட்டிகிட்டு தானே வந்தோம், அதுக்கப்புறம் வரதானே செஞ்சான். அப்புறம் ஏன் இப்போ வர மாட்டேக்கான்?
நான் நினைக்கிறேன் அதான் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சுல, அண்ணன் கொஞ்சம் சத்தம் போட்டு அனுப்பிட்டோம்ல, அதான் கோவமாக இருக்கும்.
அவளுக்கு பார்க்கணுன்னு கூட ஆசையே இல்லை பாருடா. கால் பண்ணி கூட இன்ன வரைக்கும் கேட்கலடா.
வருவா அத்தை, தாத்தா கொஞ்சம் கோவம் குறைஞ்சோன்னு வருவான்.
சொன்னால அப்பா கோவம் கொஞ்சம் வரேன்னு.
அப்படி எதுவும் சொல்லலை, நாங்கள் சொல்லுவோம்.
சரி வந்தா வார வாராட்டா இருக்கா.
பாப்பா ஃபோட்டோ எடுத்து அனுப்போமா? அதை பார்த்தாலும் வருவாள்.
வேண்டாம் மகேஷு, அப்படி பண்ணிடாத. மாமாவுக்கு தெரிஞ்சதை வந்து அடிச்சே விடும்.
ஏன் அண்ணன் திட்டுவானா என்ன?
உனக்கு தான் தெரியுமில, பார்க்கவே வரல. ஃபோட்டோ எதுக்கு நீ எடுத்து அனுப்புனேன்னு கேட்கும். யாருக்குன்னே கோவத்தில் இருக்க வந்து அடிச்சு போடும்டா. மகேஷ் இப்படி பண்ணிடாத, எனக்கு தெரியாமல்.
ம் சரி.
வந்த பிறவாட்ட அண்ணன் பேசதான் சொன்னானே எப்படி?
அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலடா. எப்போ வருது வருதா வரலையானே தெரியாது எனக்கு.
அண்ணன் ரெண்டுட்டையும் கேட்க வேண்டியதானே? அவனும் தெரியாமல் அண்ணன் எதுவும் செய்ய மாட்டானே, சொல்லிடுவான்லாம். வாரானா என்னன்னு தெரியுங்களா?
தெரியும், ஆனால் உங்கள் அண்ணன் சொல்லிட்டாங்கன்னா அந்த ரெண்டு அண்ணனும் என்கிட்ட சொல்ல மாட்டாங்களா?
ஆமாம், அது வேறு அண்ணன் சொல்லாண்டான்னா சொல்ல மாட்டாங்கள.
ரொம்ப நேரம் பேசண்டா, ஒரு ரெண்டு வார்த்தை பேசுகிறான்ல. நான் கேட்குற காடு பதில் சொல்லலாம்லாடா உடனே.
ஒரு நாள் தான் பரவாயில்ல, 4 நாள் அண்ணனே பண்ணியிருக்கா, நீங்கள் பேசாமல் இருந்திருக்கீங்க. என்னென்னா நீங்களாட்டு திருப்பி அடிச்சிருக்கலாம்ல. என் ஃபோன்லேருந்து அடிச்சு பார்ப்போமா? நீங்கள் பேசல பார்ப்போம், அண்ணன் பேசாமல் என்னன்னு பார்ப்போம். உங்கள் ஃபோன்லேருந்து அடித்தா தானே பேச மாட்டோம்.
அதுக்கு வேறு கோவப்படுமான்னு தெரியலையாடா, என் ஃபோன்லேருந்து அடிக்கலைன்னு வேறு.
வேறு யார் ஃபோனில் இருந்தால் தானே அடித்தா கோவப்படுவானே. என் ஃபோனு தானே, அப்புறம் ஏன் டென்ஷன் ஆகுதியே?
பயமாக இருக்குடா.
உங்கள் ஃபோன்லேருந்து அடிங்க, நாங்கள் இருக்கோம்ல பேசுகிறோம். அண்ணன் எடுத்தாண்ணா கேட்கணும்.
சரி அடித்து பார்ப்போம் இரு.
கால் பண்ணிட்டால கரெக்டாக. பைத்தியம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் வரேன். என்னாச்சு அண்ணன் அட்டன் பண்ணலையா?
அட்டன் பண்ணியாச்சு, ஆனால் பேசாது ஆள்.
சரி பேசுங்க, அண்ணன் பேசானான்னு பார்ப்போமே.
டெய்லி கூப்பிட்டுட்டு தான் இருக்கேன், பேச மாட்டேக்கலாம். மாமா மாமா எப்படி இருக்கீங்க மாமா? சாப்பிட்டீங்களா? எங்கே இருக்கீங்க?
மாமா உங்கள்கிட்ட தானே கேட்கேன், பதில் சொல்லுங்க மாமா. பத்தியாடா பதில் சொல்லுதா வரு, பார்த்துட்டே இருக்கு பாரு.
குட்டிமா
பத்தியாடா கொழுப்பு வரும் உங்கள் அண்ணனுக்கு. இந்த கூப்பிட்ட உடனே மாமா என்னன்னு கேட்டுருவாளா குட்டி மாமா.
குட்டிமா எங்கே இருக்கீங்க? ஏன் மகேஷு பாப்பா நீ தான் வச்சுருக்கியா?
ஆமாம் மாமா, நான் இங்கே வந்தேன் அத்தை ரூமுக்கு. எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? அம்மா எப்படி இருக்கா?
அம்மா நல்லா இருக்காங்க, நானும் நல்லா இருக்கேன். நம்ம குட்டி பாப்பாவை பார்த்தீங்களா?
குட்டி பாப்பா பார்க்கணும் தானே கால் அட்டன் பண்ணியிருக்கேன். காமிங்க, என்ன பண்ணுறாங்க குட்டி பொண்ணு?
சும்மா பார்த்துட்டு இருக்கேன். இவ்வளோ நேரம் அழுதான்.
அழுதாளா? ஏன் உங்கள் அத்தை என்ன பண்ணா?
அத்தை ஒன்றும் பண்ணல.
அப்புறம் ஏன் அழுதான்? எங்கே போனா விட்டுட்டு?
அத்தை வரணும் போல. அத்தை மடியில் வச்சுருந்தாங்களா, கீழே படுக்க வைக்கலான்னு பார்த்தா கீழே போட்டோடனே பாப்பா அழுதான். என்கிட்ட கொடுத்தாங்களா, நான் வாங்கினோடனே கூட வந்து அழுதுட்டேன்.
என் பாப்பாவை வச்சிருக்க முடியாதம்மா உங்கள் அத்தைக்கு. அவளை கீழே போட்டு என்ன வேலை பார்க்க போகிறாங்களாம்?
இல்லை மாமா, அத்தை மடியிலே வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்கல்ல, பெட்டில் படுத்திருந்தா அத்தை பாப்பா கூட படுக்கலான்னு பார்த்தாங்க. உட்காந்துட்டே இருக்குது, அத்தைக்கு ஒரு மாதிரி இருக்குது.
அம்மாவும் ஆச்சு எங்கே?
அம்மா சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆச்சி இப்போ தான் கிணத்து போயிட்டு வரேன்னு போயிருக்கு.
சரி, ஆச்சு ஃபோன் கொண்டு போயிருக்கான்.
தெரியலையே மாமா.
ஏன் உங்கள் அத்தைக்கு உடம்பு முடியலையா?
தெரியலையே மாமா. என்ன?
இல்லை இருக்க முடியலன்னு சொல்கிறல்ல, அதான் கேளு.
அத்தை உங்களுக்கு உடம்புக்கு முடியலையா?
ஏன் உங்கள் மாமா என்கிட்ட கேட்காதோ?
சொல்லுங்க அத்தை, மாமா கோவப்படலாம்.
என்கிட்ட கேட்க சொல்லு.
மாமா சொல்ல மாட்டாங்க அத்தை. நீங்கள் கேட்பீங்களா அத்தை? அப்போ தான் சொல்லுவாங்களாம்.
கேட்கல, திருப்பி சொல்ல சொல்லு. மைனி சொல்லுங்க, அண்ணன் கோவப்பட போகிறான். மகேஷே
மாமாவை தான் பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்லு.
மாமா உங்களை பார்க்கணும் போல இருக்கேன் அத்தைக்கு.
நான் வீடியோ காலில் தானே இருக்கேன், அப்புறம் என்னங்க?
சரி மகேஷ், எனக்கு ஒன்றும் செய்யலை, நான் பார்த்துக்கிறேன். என்ன
முடியலைன்னா சொல்ல சொல்லு மகேஷ், அம்மா கூட்டு போய் சொல்லு.
அத்தை அம்மாட்ட சொல்லட்டேன், ஹாஸ்பிட்டல் போகிறீங்களா?
வேண்டாம் மகேஷ், அக்காட்ட சொல்லாத. முடியாட்ட நானே போயிடுவேன். நான் நல்லா தான் இருக்கேன் வீடு.
ஆமாம் அத்தை நல்லா தான் இருக்காங்க.
முடியாமல் வச்சுக்கிட்டு இருந்தவங்கன்னு எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். நான் வந்து என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியாது.
என்னை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். என்கிட்ட பேச மாட்டேக்காங்களா, பிறகு என்ன?
வேறு யாருக்கு கவலைப்படணுமா?
என்கிட்ட பேசுகிறவங்க கவலைப்பட்டால் போதும்.
சரி சரி மகேஷே சொல்லிடு, நம்ம பாப்பா முகம் மட்டும் தான் வீடியோ காலில் தெரியணும். அதே மாதிரி என் முகம் தெரியாது சொல்லிட்டு. மைனி அண்ணன் கோவப்படதான் மைனி. ஏன் மைனி?
நான் சொன்னாட்டி என்கிட்ட பேசணும்னு பார்த்தேன்டா. பாரு உங்கள் அண்ணன் என்ன வேலை பார்க்கணும். மாமா ஏன் மாமா இப்படி பண்ணுறீங்க? நீங்கள் பேச தான் மாட்டேங்கிங்க. வீடியோவும் ஆஃப் பண்ணி வச்சா எப்படி நான் பார்க்க முடியும் உங்களை?
ஏசு இப்போ தானே சொன்னாங்க அவங்கக்கிட்ட பேசுகிறவங்க தான் அவங்கள பற்றி அக்கறைப்படணும்னு. நானும் யாரை பற்றி கவலைப்படாண்டாம், இனியும் யாரும் பார்க்கண்டாம். பேசுகிறவங்க தான் அக்கறைப்படணும். அப்போ அவங்ககிட்டயே பார்த்து பேச சொல்லு. பின்னாடி யார் இருக்கா உனக்கு பின்னாடி? சுனிலா?
ஆமாம், மாமா தான் இருக்கான்.
சுனிலு ஏன்னா எப்படி இருக்கண்ணா? நான் நல்லா இருக்கேன்டா. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கியா? நாங்கள் நல்லா இருக்கோண்ணா. நீ ஏன்னா அங்கே போயிட்டேன்? சும்மா தாண்டா. என்ன அண்ணன் ரெண்டு நேரம் விட்டானுங்களாண்ணா? அங்கே இருந்தால் ரொம்ப டார்ச்சர் பண்ணுதானடா. அவனும் நிம்மதியாக இருக்க மாட்டானுவேன், என்னையும் வந்து நோண்டிகிட்டே இருப்பானு. அதுக்கு தான் இங்கே வந்துட்டேன். சரிண்ணா நீ எப்போ வருவீங்க? கொஞ்ச நாள் தான் நாங்கள் போயிருக்கேன். வந்திருக்கேன், பார்ப்போம். இங்கேயே வேலை பார்க்கவா இல்லை மும்பை வரவான்னு பிறகு தான் பார்க்கணும். ஊருக்கு வரலையா பாப்பா பார்க்க? வாரேன், டைம் கிடைக்கும்போது வரேன். என்ன பாப்பா இப்போ எல்லாரையும் நல்லா பார்க்கானா? பார்க்காங்களா? மைனி திட்டிகிட்டே இருக்காத. ஏக்கு திட்டுதாவா? ஆ ஏக்கு பாப்பா திட்டுறான்? ஏன்னா பாப்பா திட்டல, எங்களை திட்டுறாங்க. ஏன்னா நாங்கள் வீட்டில் இருக்கும்போது பாப்பா தூக்கி வச்சு விளையாண்டுட்டே இருக்கோமா மாற்றி மாற்றி நைட் வரைக்கும். பகலில் காலேஜ் போயிருந்தோம்லாம், அதான் பாப்பா பெட்டில் படுக்கவே மாட்டக்கலாம். மைனி கையிலே வைக்காங்க. ஏன் பாப்பாவை வைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்காமா? என்ன அப்படி இல்லை, கஷ்டமாக இருந்தால் நான் அம்மாட்ட சொல்கிறேன். அம்மாவும் அக்காவும் வச்சுக்கிடுவாங்க. இவ்வளோ பேசாமல் இருக்க சொல்லு.
ஏன்டா இப்படி பண்ணுற நீ?
ஏன்னா மைனி வைக்க மாட்டேன்னு சொல்ல, அவிய கீழே பட்டில் படுத்தா கொஞ்சம் உருளுவெல்லாம் நல்லா இருக்கும்னு பார்த்தாங்க. அம்மாவும் அக்கா சொன்னாங்க பாப்பா கீழே போடுங்கன்னு. எங்களே சத்தம் மாட்டாங்க. கீழே போட்டால் தான் அந்த மண்டை உருண்டு நல்லா வருமாம். அதான் மைனி ட்ரை பண்ணுறாங்க. அவள் பெட்டில் படுக்கவே மாட்டேக்கா. தூங்குவல்ல பாப்பா பக்கத்தில் போட சொல்லேன். முழிச்சாலும் அதில் எடுக்காமல் இருந்தால் அவள் பாட்டு விளையாடுவாள், பழக்கமாயிரும். சரிண்ணா. அப்போ பெட்லேயே போட்டு விளையாட்டு காமிங்க. ம் சரிண்ணா. அப்புறம் டெய்லி உன் ஃபோன்லேருந்து வீடியோ கால் பண்ணிடு சரியா? பாப்பாவை பார்த்துக்கிறேன். காலைல காலேஜ் போகிறதுக்கு முன்னாடி கால் பண்ணு சரியா? அப்புறம் சாயந்தரம் வந்தவொடனே கால் பண்ணு. மத்தியானம் அக்கா பண்ணுவான். மைனி முன்னேரம் பண்ணதாவல்ல உனக்கு, அவளை பண்ண வேண்டாம்னு சொல்லிடு.
அம்மா எதுக்கு மாமா இப்படி கோவப்படுறீங்க நீங்கள்?
ஏன்னா அவிய நீ பேசுவேன்னு நினச்சி அப்படி சொன்னாவனா கோவப்படாதண்ணா. அவங்களுக்கு அவங்க என்ன நினைக்காங்க அதுபடி தான் நான் இருக்கணும்னு நினைக்காங்க. அவங்க சொல்கிறதானே நான் கேட்பேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ அவங்க சொன்னதானே நான் செய்யணும்.
அப்போ பேசுங்கன்னு சொல்லுதேன், பேசலாம்ல?
நான் யார்ட்டையும் பேச மாட்டேன்னு சொல்லவே இல்லையே. நான் கால் பண்ணும்போது என்னை யாரும் மதிக்கலை. அப்புறம் என்ன, என்னைய மதிக்கிறவங்கக்கிட்ட தான் நான் பேச முடியும். 3 வருஷமாக பேசாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாலே கஷ்டப்படுத்திட்டேனேன்னு நான் எவ்வளோ கோவம் இருந்தாலும் பேசிகிட்டே தான் இருக்கேன். நான் அது அவங்களுக்கு எப்படியோ தெரியுது என்னை பார்த்தா.
மாமா அப்போ இனிமேல் என்கிட்ட பேசவே மாட்டீங்களா? உங்களை நான் பார்க்கவே முடியாதா?
என்கிட்ட பேசாமல் பார்க்காம இருந்தால் தானே உங்களுக்கு சந்தோஷம். அப்படியே இருங்க, சந்தோஷமாக இருந்தால் சரி தான், எனக்கு அதான் வேணும்.
நான் எங்கே அப்படி சொன்னேன்?
4 நாள் யாரும் பார்க்காம பேசாமல் இருந்தா ஆ திருப்பி கால் பண்ணலை. நான் அக்கா ஃபோன்லேருந்து வீடியோ கால் பண்ணியிருக்கேன். அவள் காமிச்சிட்ருக்கா, முகத்தை திருப்பி படுத்து கிடக்க. நான் சந்தோஷம் எனக்கு முக்கியம்னு நான் எப்போவோ சொல்லிட்டேன். நீ சந்தோஷமாக இருக்க தான் எனக்கு சந்தோஷம், புரியுதா? சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தெரியும்னு நினைக்கேன். சந்தோஷத்துக்காக நான் என்னன்னாலும் பண்ணுவேன்ட்டு. அதுக்காக தான் நான் என்னையை கண்ட்ரோல் பண்ணிட்டு நான் இங்கே வந்து உட்காந்துட்ருக்கேன்.
இப்போ எப்போ தான் பேசுவீங்க? எப்போ என்னை பார்க்க வருவீங்க?
எனக்கு விருப்பம் இருந்தால் என்ன செய்ய? என்னையை பார்க்குறதுக்கும் என்கிட்ட பேசுகிறதுக்கும் யாரும் விரும்பலையே. நான் இப்போ ஒதுங்கி இருக்கிறது தானே நல்லது. நான் எதுக்கு உங்களை பார்க்க வரணும்? உங்களை பார்த்துக்கிற ஆள் இருக்குல்ல, கவலைப்படுறதுக்கு ஆள் இருக்குது, பேசுகிறதுக்கு ஆள் இருக்குது, அப்புறம் என்ன?
சரி மன்னிச்சிருங்க, பேசாமல் வந்து தப்பு தான்.
உங்கள் விருப்பம் போல் இருந்துக்கலாம், எந்த கட்டாயமும் கிடையாது. நான் எதுவும் சொல்லவே மாட்டேன். என்கிட்ட பர்மிஷன் வாங்கணும், நான் திட்டுவேன்னா கவலைப்படாதான், சரியா?
வெறுத்துட்டீங்களா மாமா என்ன?
வெறுக்க வச்சிட்டிங்க.
மாமா
சுனிலே சொல்லுண்ணா. என்ன பாவம்ண்ணா மைனி, நீ பேசலன்னு ரொம்ப வருத்தப்படுதாங்க, நீ வேற எப்படி பேசுகிற? நான் என்னடா பண்ணேன்? உன் மைனி சந்தோஷமாக இருக்கணுங்க, அதானே நான் சரி இருன்னு சொல்லியிருக்கேன். என்கிட்ட பேச அவளுக்கு விருப்பம் இல்லை, நான் ஏன் அவளை கட்டாயப்படுத்தணும்? அதான் நான் பண்ணாமல் இருங்க. அது ஏதோ கோவத்தில் பண்ணியிருக்காவண்ணா. இதுக்கு முன்னாடி உங்கள் மைனி கோவமே பண்ணலன்ட்ட என்ன? எத்தனை நாள் வரைக்கும் பேசாமல் இருந்தா? எத்தனை நாள் கோவப்பட்டுட்டு இருந்தா? எத்தனை நிமிஷம் கேள்விப்பட்ட? அப்போ இப்போ இருந்திருக்கான்னா என்ன அர்த்தம்? அவளை கஷ்டப்படுத்தாண்டாடா, விடு, சந்தோஷமாக இருந்துட்டு போட்டோம். இனி நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். இவ்வளோ நாள் நான் கண்ட்ரோல் பண்ணுறது அவளுக்கு பிடிச்சிருந்துச்சி. இப்போ கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அது பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அவள் விருப்பம் போல் இருக்கான்னு நினைக்கிறேன். இருந்துட்டு போட்டு விட்டுரு, ஃப்ரீயாக இருக்கட்டும்.
நான் அப்படி சொல்லவே இல்லை. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் கல்யாணத்துக்கு முன்னாடி, உங்களுக்கு கீழே நான் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
நான் இப்போ அதை எதையுமே சொல்லலை. நீங்கள் என்ன கேட்டாலும் நான் பண்ணி கொடுக்க ரெடியாக தான் இருக்கேன். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்ன கேட்டாலும் சரி தானே பண்ணி கொடுக்கேன். பேச விருப்பம் இல்லாமல் இருந்தால் என்ன அர்த்தம்?
அது நீங்கள் ஏதாச்சும் சொன்னீங்கன்னா உங்களுக்கு கெட்ட பேர் வரும்ல. நான் பேசினாலும் நாங்கள் லேடிஸ்குள்ளே பேசினா ஒன்றும் தெரியாதுல்ல, பர்சனல் விஷயமா போயிடும்ல. உங்களை யாரும் குறை சொல்லக்கூடாதுல்ல, அதுக்கு தான் நான் பேசுகிறேன்னு நீங்கள் திட்டினீங்கல்ல, அதான்.
என்கிட்ட சொன்னது வெளி பழக்கத்தில் உள்ள ஆட்கள் இல்லை, என்னோடய ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட பிள்ளைங்க சொல்லியிருக்கு, புரியுதா? வேலை பார்க்குற இடத்துல. அப்போ நான் சொன்னதான் கரெக்டாக இருக்கும். உங்களை விட்டு பேசணும்னா அப்போ எனக்கு என்ன மரியாதை இருக்குது?
சாரி புரிஞ்சிக்காம.
அப்போ தெளிவாக கேட்கணும்ல. ம், இதுக்கு முன்னாடி எத்தனை நாள் கோவத்தில் இருந்திருக்கீங்க? நீங்களே கால் பண்ணி கேட்டிருக்கலாம், இல்லை நான் கால் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு எத்தனை மட்டும் நான் அடிச்சிட்ருக்கேன். ஒரு டைம் கூட உங்களால் அட்டன் பண்ண முடியல, நீங்களும் திருப்பி அடிக்க முடியல.
சாரி மன்னிச்சிருங்க.
இல்லை என்கிட்ட மன்னிப்பு கேட்க என்ன இருக்குது?
சாரி, என்கிட்ட பேசணும்னு தோணுச்சுன்னா பேசுங்க, இல்லைன்னா விடுங்க. டெய்லி கால் பண்ணணுமா வேண்டாமா?
வேண்டாம், கால் பண்ண வேண்டாம்.
ம் சரி. ஃபோனை என்ன பண்ண? கொடுக்கவா சொல்லிட்டேன்.
ஏன் உனக்கு ஃபோன் வேண்டாமா? நீ தானே கேட்ட வாங்கி கொடுத்துருப்பாங்கன்னு.
இல்லை வேண்டாம், நான் பிறகு வாங்கிக்கிறேன்.
ரீசன் தெரிஞ்சுக்கலாமா வேண்டாமா? சொல்ல விருப்பம் இருக்கா இல்லையா?
ஃபோன் இருந்தால் நான் எதிர்பார்க்க தோணும் எனக்கு, நான் கால் பண்ணணும்னு தோணும், ஞாபகம் ரொம்ப வரும்.
ஓ, ஞாபகம் வரக்கூடாது. ஃபோனை கொடுத்துட்டா எதுவுமே இருக்காதுல்ல. சரி, ஃபோனை கொடுத்துரு. சுனில் சொல்லுண்ணா.
ஃபோனை வாங்கிடுடா, சிம்மை கழட்டி கையில் கொடுத்துரு, ஃபோனை வாங்கி நீ வச்சுக்கோ. என்னண்ணா சொல்கிறத பண்ணுடா நீ ஆட்டும். ஏன்னா நீ பேசுனா வாங்கிட்டேன், கஷ்டப்படுறாங்கப்பா.
விடுடா, கட்டாயப்படுத்தாத. பேசாமல் இருந்துட்டு போகிறாங்க விடு. அவங்க வீட்டில் இருக்கணுமா இல்லை வேறு எங்கேயும் போகணுமான்னு கேளு.
நீங்கள் ஏன் மைனி இப்படி கேட்கியா? எங்கே போறியா? அவங்க விருப்பம் தான், எங்கே விருப்பம் இருக்கோ அங்கே இருந்துக்கலாம். ஆனால் என் பொண்ணு என் வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது.
அம்மா அந்தளவுக்கு என்னை வெறுத்துட்டீங்களா மாமா? நான் உங்களுக்கு வேண்டாமா?
என் கூட இருக்கவங்க இருந்துக்கிட வேண்டியதுதான், விருப்பம் இல்லாதவங்களும் நான் கட்டாயப்படுத்த மாட்டேன் இருங்கன்னு.
என்னை மன்னிச்சிருங்க. வயசு இருக்கியாட்டா ரூமுக்கு போகிறியா?
ஏன் கேட்குங்க?
நான் படுக்க போகிறேன், நீ வச்சுக்கிறியாண்ணா?
பாருங்க நாங்கள் ரூமுக்கு தூக்கிட்டு போட்டுமா?
மைனி அண்ணன் பேசுவோம் மைனி, வருத்தப்படாதீங்க.
விடுறா. ஆமாம், என்னை வெறுத்துட்டுடா. நான் அந்தளவுக்கு மாமா ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பா அம்மாவும் பேசியிருந்தாங்கன்னா நான் இப்போ அங்கே போயிருப்பேன். மாமாவை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். என்னால் தான் மாமா இங்கே இருக்க முடியாமல் அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். பாப்பா பார்க்க முடியாமல்.
நீங்கள் அங்கே போயிருந்தா அண்ணன் இங்கே இருப்பானாகும், பாப்பா அப்புறம் இங்கே எப்படி இருப்பான்?
இல்லைடா, பாப்பா அழுற நேரம் இங்கே கொண்டு வந்தீங்கன்னா நான் பால் கொடுத்து தந்துடுவேன்ல.
மைனி அண்ணன் கோவத்தை பற்றி உங்களுக்கு தெரியாதா? உங்கள்கிட்ட பேசாமல் இருக்க மாட்டான், விடுங்க.
நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் என்னையோட எத்தனை நாள் ஆகுது? இன்னொரு வருத்தம் என்ன தெரியுமா? நம்ம 2 நாள் தாண்டா வீட்டுக்கு வந்து இருந்திருக்கு, அதுக்கப்புறம் போயிட்டு பாரு. சரி, ஆடிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் வந்திருக்கலாம்லாடா. மாமாவுக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும். மாமா இல்லாமல் நான் இருந்துக்கிட மாட்டேன், மாமாட்ட பேசாமல் இருந்துக்கிட மாட்டேன்ட்டு. நான் மோத தானே திருப்பி எடுத்திருந்தேன். ஆனால் மாமா பேசுகிற நான் கேட்டுட்டு தானே இருந்தேன். மாமா கால் பண்ணிகிட்டே இருந்தது, அந்த சந்தோஷம் எனக்கு. விடுடா, மாமா கட்டாயப்படுத்தாத. மாமாவுக்கு என்னை பிடிக்கவே இல்லை. இப்போ பேசாமல் இருக்கட்டும். இதுக்கப்புறமா என்னால் மாமா கஷ்டப்பட வேண்டாம்.
சுனிலே மைனி அண்ணன் லைன்லேயே இருந்திருக்கான் பாருங்க.
ஏன்டா கட் பண்ணலையா?
என்ன சொல்லுண்ணா? மைனி சைக்காலஜி படிச்சிருக்காளா என்ன? என்ன ஏன் அப்படி கேட்க? இல்லை, என் மனசில் என்ன நினைக்கிறேன்னு தெளிவாக சொல்லுதாங்கல்ல, அதான் கேட்டேன். நீ வேணா ட்ரையல் பாரு, என் மனசில் என்ன நினைக்கிறேன்னு. என்ன ஏற்கனவே கிண்டல் பண்ணுற மைனியை? கிண்டல் பண்ணலடா, சீரியஸாக தான் சொல்கிறேன். என்ன சைக்காலஜி படிக்க போகிறாங்களாமா? கேளு, படிக்க வேணா வைக்கேன்.
யார் என்னை படிக்க வைக்காண்டா.
சரி, படிக்க விருப்பம் இல்லைன்னா ஓகே தான், ஏன்னா பைசா மிச்சம்தான். நான் வெளியே யார்கிட்ட போய் இப்படி சொல்லிட்டு இருக்காமாடா, யார் மனசில் என்ன நினைக்காங்க தப்பு தப்பாக சொல்லி கேவலப்படுத்த சொல்லாத. எதுக்குன்னா இப்படி சொல்லுத? யார் மனசில் என்ன இருக்குன்னு யாரும் கண்டுபிடிக்க முடியாது. என்ன என் மனசில் என்ன இருக்குன்னு இது வரைக்கும் என் முன்னாடி கண்டுபிடிச்சதா இருந்தா தெரியலன்னு இப்போ சத்தாட்டாமல் இருக்க சொல்லு. அதை விட்டுட்டு தப்பு தப்பாக சொல்லி கேவலப்படுத்த சொல்லாத. நீ ஏய்க்கு அண்ணன் ஏன் இப்படி சொல்லுதான்?
என்கிட்ட கேட்க உங்கள் அண்ணன் தானே சொல்லுது, உங்கள் அண்ணன்ட்ட கேளு.
என்ன ஏய்க்குன்னு அப்படி சொல்லுத? பின்ன நான் எதுவுமே நினைக்கலையேடா. அப்படி தப்பு தப்பாக உன்ட்ட சொன்ன என்ன அர்த்தம்? மைண்டு தெளிவாக இல்லைன்னு அர்த்தம். தெளிவாக இருந்தால் தான் என்ன என் மனசில் இருக்குன்னு யோசிக்க தோணும், தெளிவாக புரிஞ்சுக்கவும் தோணும். புரிஞ்சுக்கிட்டா சொல்ல சொல்லு, இல்லை அப்படின்னு சொல்ல சொல்லாத, கேவலப்படுத்துறதுக்கா?
நான் இனி எதுவும் சொல்ல மாட்டேன், போ.
கேட்கல. என்னது?
நான் உங்களை சொல்லலை, நான் சுனில்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன்.
ஏற்கனவே ஆன் பண்ணியிருக்கேன். என்ன சொல்லணும்?
சாரி, சொல்ல மாட்டேன் சுனில்.
சரி சுனில் வைக்கட்டா?
வீடியோ ஆன் பண்ணுங்க, பார்க்கணும் நான்.
சுனில் வைக்கிறேன்டா, பதில் சொல்கிறேன்.
ஏன்னா மைனி உன்னை பார்க்கணுங்க அவெல்லாம். நான் அதுக்கு அப்போதே ஆன்சர் பண்ணிட்டேன்டா. அவங்கக்கிட்ட யார் பேசுகிறாங்களோ அவங்க தான் அக்கறையாக இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவங்க பார்க்க சொல்லு, என்னைய எதுக்கு பார்க்கணுமா?
அப்படியா? காமிக்க மாட்டீங்களா?
ஆமாம் அத்தை பாவம்.
பாவமா அவங்க அத்தையா கொழுப்படுத்தா இதா துமுறு, ஏகப்பட்ட துமுறு. நான் கால் பண்ண பேச மாட்டேன் வீம்பு. இப்போ அந்த வீம்பு எங்கே போச்சு? பேசுங்க பேசுங்களா. நான் பின்னாடியே கெஞ்சிட்டாலே தானே சண்டை போட்டுறேன். அந்த தைரியம் தானே.
மாமா
உங்கள் அத்தை சொல்லிடு, இன்னும் எப்போதும் என்னை பார்க்கவே முடியாது. பேசணும்னு நினச்சாலும் பேச முடியாது. நான் பேசவே மாட்டேன்.
மகேஷு, இதை பற்றி பேசாத. நீ வேறு எதுவும் உங்கள் மாமாட்ட பேசுகிறதா இருந்தால் பேசு. சரி விடு மகேஷ். எங்கள் அம்மா அப்பாவும் என் கூட இல்லை, தேனு கூட வர மாட்டேங்க. சரி வீடு, யாருமே என் கூட இருக்காண்டா. சரி உங்கள் முகத்தை எனக்கு காட்டாண்டா, சரிங்களா? சாரி உங்களை கஷ்டப்படுத்துனதுக்கு. இனிமேல் நான் முகத்தை காட்டுங்க பார்க்கணுன்னு சொல்லவே மாட்டேனே.
ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்க்கக்கூடாது அப்படின்னு தானே நான் இவ்வளோ தூரம் தள்ளி வந்து உட்காந்துருக்கேன். என்ன எதுக்கு அங்கே இருந்தால் கதை வேறு மாதிரி இருக்கும். அதுக்கு தான் என் பாட்டு தனியாக வந்துட்டேன். வெறுத்ததுக்கப்புறம் கூட இருக்க முடியுமா? பார்க்கணும்னு யாரும் நினைப்பாங்களா? பேச நினைப்பாங்களா? அதான். ஏன்னா என்ன நான் எப்படி பேசுகிறேன் சொல்லு. நீ கிளம்பு, ஃபோனை விட கொடுத்துரு கிளம்பு. மகேஷ் அவர் ரூமுக்கு போய் சொல்லு.
நான் ஒன்றே ஒன்று கேட்கட்டா?
கேட்கலாமே, தாராளமாக கேட்கலாம்.
நான் உங்களை பார்க்கக்கூடாது, நீங்கள் என்னை பார்க்கக்கூடாதுன்னு தானே நினைக்கிங்க. அது நீங்கள் இங்கேயே சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. அதுக்காக ஏன் அவ்வளோ தூரம் போகிறீங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் விட்டுட்டு? நானே உங்களை விட்டு போகிறேன், சரியா? நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வாங்க, ஃப்ரெண்ட்ஸோடு இருங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களா? நானே அப்ளை பண்ணவா?
என்னதான் அப்ளை பண்ணணும்?
டிவோர்ஸ் தான். நான் அப்போ எங்கள் வீட்டு போயிடும்ல. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துக்கலாம்ல. என்னால் ஏன் நீங்கள் கஷ்டப்படுறீங்க?
அப்படியா? டிவோர்ஸ் கொடுக்குறியா?
ம் தரேன். நீங்கள் அப்ளை பண்ணுங்களேன், நான் கழுத்து போட்டு கொடுக்கேன். ஏன்னா எனக்கு யாரையுமே தெரியாதுல்ல.
சரி பண்ணுறேன். இன்னும் நான் ஒன்று சொல்லிட்டா? முடிவு எடுத்ததுக்கப்புறம் திருப்பி மாறக்கூடாது.
ம் சரி, நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிருக்கேன்ல, உங்கள் சந்தோஷம் எனக்கு முக்கியன்ட்டு, நான் எதனாலும் பண்ணுவேன்ட்டு.
அப்படியா? சரி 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 பார்ப்போம். நோட்டீஸோட வரேன், ஓகேவா?
ம் சரி, எப்போ வருவீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நாளைக்கு சுனில்கிட்ட சொல்கிறேன். ம் லாயர்கிட்ட பேசிட்டு.
ம் சரி.
நான் அதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு ப்ராமிஸ் கொடுத்துருக்கீங்க, ஞாபகம் இருக்கா?
என்ன?
கல்யாணத்தோட நான் உங்களுக்கு கல்யாணம்னு சொன்னேனா? ம் அப்போ என்ன சொன்னீங்க? வந்துருங்கன்னு சொன்னீங்களா? நான் என்ன சொன்னேன்? நாளைக்கு வரேன் கொஞ்சம் பொறுத்துக்கங்கன்னு சொன்னேனா? ஆனால் இன்றைக்கே வந்துட்டேன், அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்க? நீங்கள் இன்றைக்கி வரலன்னா என்ன பண்ணியிருப்பீங்கன்னு சொன்னீங்க?
ஆமாம்.
நான் அதுக்கப்புறம் சத்தம் போட்டேன் தெரியுமா? நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்க?
நம்ம எப்போதும் அந்த முடிவு யோசிக்க மாட்டேன், பண்ண மாட்டேன்.
இப்போ யார் நீங்கள்?
நான் வைக்கிறேன்.
என்ன மரியாதை?
சாரி, பண்ண மாட்டேன், அந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டேன்.
நம்பலாமா?
ம் நம்பலாம்.
சரி ஓகே டன், ஓகேவா?
ம் சரி.
சரிடா சொல்ல வைக்கேன். மகேஷே ரூமுக்கு போ. சொல்ல நின்று ரூமுக்கு போ.
ம் சரி மாமா. அத்தை பாப்பாடா வச்சுக்கிறீங்களா? நான் நமக்கு வரேன்.
சரி கொண்டா பாப்பா கொண்டா, நான் தூங்க வச்சுட்டு நான் தூங்க போகிறேன்.